இயற்கை முறையில் விவசாயம் செய்வதோடு மட்டுமல்லாமல் தான் விளைவித்ததை இயற்கை உணவுப் பொருளாக்கி விற்பனை செய்து அசத்தி வருகின்றார் உசிலம்பட்டியை சேர்ந்த பட்டதாரி இளைஞர். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி பனைமரத்து பாண்டி கோவில் தெருவை சேர்ந்தவர் ஜெயச்சந்திரன் மகன் அஜித் பாண்டி. சிறு வயது முதலே விவசாயத்தில் ஆர்வம் இருந்தாலும் தனது தந்தையின் விருப்பப்படி பிஇ சிவில் இன்ஜினியரிங் படித்துள்ளார். இவரது தந்தை சில வருடங்களுக்கு முன் இறந்து விடவே தனது தாயாரின் அனுமதியுடன் உசிலம்பட்டி அருகே மேட்டுப்பட்டியில் தங்களுக்கு சொந்தமான தோட்டத்தில் ரசாயனம் கலக்காத நிலக்கடலை, எள், ஆமணக்கு போன்றவற்றை பயிரிட்டுள்ளார். விளைச்சல் நன்றாக வரவே மேலும் இயற்கை விவசாயத்தில் ஆர்வம் காட்டத் தொடங்கியுள்ளார். நாளடைவில் வியாபாரிகளிடம் கொடுப்பதை விட இதில் நாமே இயற்கை பொருட்களை உருவாக்கினால் என்ன என்ற எண்ணம் வந்துள்ளது. இதனை தன் தாயாரிடம் தெரிவித்து பணம் வாங்கி ரூபாய் ஐம்பதாயிரம் சிறு முதலீட்டில் எண்ணெய் தயாரிக்க பயன்படும் இயந்திர பொருட்களை வாங்கி தனது தோட்டத்து பொருட்களை கொண்டே இயற்கை முறையில் தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய், எள் எண்ணெய், விளக்கெண்ணெய் போன்றவற்றை உற்பத்தி செய்துள்ளார். ஆரம்பத்தில் விற்பனை மந்தமாக இருந்தாலும் போக போக பொருட்களின் தரத்தில் பொதுமக்களிடையே விற்பனை சூடுபிடித்துள்ளது. உடல் உபாதைகள் குறைந்து உடல் ஆரோக்கியமானதால் பொதுமக்கள் கேட்டு விரும்பி வாங்க ஆரம்பித்துள்ளனர். நாளடைவில் அஜித் பாண்டிக்கு தனது தோட்டத்தில் விளைந்த பொருட்களிலிருந்து எண்ணெய் மட்டுமல்லாது ஏன் இயற்கை உணவு தின்பண்டங்களை செய்யக்கூடாது என்ற எண்ணம் உருவாகவே நாட்டு சர்க்கரை, மாட்டு நெய் கலந்து கடலை உருண்டை, கேழ்வரகு லட்டு, எள் லட்டு, மாப்பிள்ளை சம்பா அரிசி லட்டு, கருப்பு கவுனி அரிசி லட்டு, கம்பு லட்டு போன்ற சிறு தானியங்களை கொண்டு இனிப்பு வகைகளை உருவாக்கி விற்பனைக்கு கொண்டு வந்துள்ளார். தற்போது இதுவும் பொதுமக்களிடையே பிரபலமாகி வருகின்றது. படித்து முடித்துவிட்டு வேலை கிடைக்கவில்லையே என கவலைப்படாமல் தனது தெரிந்த விவசாயத்தில் இறங்கி இயற்கை விவசாயமும் செய்து அதிலிருந்து அடுத்த கட்டத்திற்கு இயற்கை உணவுப் பொருட்களை சாதித்து காட்டியுள்ளார் பட்டதாரி இளைஞர். லட்சக்கணக்கில் சம்பாதிப்பதை விட குறைவான வருமானம் என்றாலும் தானும் தன்னை சுற்றி இருப்பவர்களை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வதே முக்கியம் என்கிறார் இந்த இளைஞர். பேட்டி அஜித் பாண்டி.
வணக்கம், என் பேர் அஜித் பாண்டியன். நான் உசிலம்பட்டி தாலுகா பகுதியைச் சேர்ந்த அயன்மெட்டுப்பட்டி கிராமத்திலேருந்து அஜித் பாண்டியன் பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேங்க. எங்கள் அம்மா அப்பாவுக்கு என்ன ஆசைன்னு கேட்டிங்கன்னா, நல்ல ஒரு வேலைக்கு போகணும்ப்பா படித்து முடிச்சுட்டு அப்படின்றக்காண்டி என்னைய பிஇ படிக்க வச்சாங்க. சரி, நம்மளுக்கு முன்னாடியே ஒரு ஆசைங்க, நம்ம நிலத்துல வந்து நம்ம இயற்கை விவசாயம் பண்ணி அதில் விவசாயம் பார்த்து அதில் பத்து ரூபா சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை இருந்துச்சு. சரி, அம்மா அப்பா படிக்க வைக்கிறாங்களேக்காண்டி காலேஜ் போய் படித்தேங்க. அதில் போதிய வேலை வாய்ப்பு சரியாக கிடைக்காதனால சரி நம்ம இருக்கிற நிலத்தை வச்சு நம்ம உழுது விவசாயம் பண்ணுவோம்னு இயற்கை விவசாயத்தில் இறங்குனேங்க. அதில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் வித்து பொருட்களான எள், கடலை, ஆமணக்கு இந்த பொருட்களை போட்டு விவசாயம் பண்ணேங்க. அந்த ப அந்த பயிர்கள் எடுத்து போய் நம்ம வந்து உற்பத்தி இது உற்பத்தி பண்ணி விற்பனை குடோனுக்கு போகும்போது நல்ல விலைக்கு விற்றுச்சுங்க. நல்ல விலைக்கு விற்றது. சரி, இதோடு நம்ம இருந்துடக்கூடாதா, இதில் மேலே என்னடா போகணும்னு பார்க்கும்போது எங்கள் அம்மாட்ட ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கேட்டேங்க. ஐம்பதாயிரம் ரூபா கேட்டப்ப சரி எதுக்குடான்னு கேட்டாங்க. எண்ணெய் செக்கு கொடுக்குமா, நம்ம வந்து இதோட நிப்பாட்டினா நல்லா இருக்காது, ஒரு கம்பெனி மாதிரி ஒன்று ஆரம்பிப்போம்ட்டு எண்ணெய் செக்கு போட்டேங்க. எண்ணெய் செக்கு போட்டு அப்போ எண்ணெய் வித்துட்டு பொருட்களை ஆட்டி விற்க ஆரம்பிச்சேங்க இயற்கை முறையில். அப்போ இப்போ அதில் வந்து சாப்பிட எண்ணெய் பொருட்களை வந்து யூஸ் பண்ணவங்க மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குப்பா, என் உடம்புலாம் இப்போ நல்லா இருக்குது, நிம்மதியாக இருக்குது, நல்லா தூங்கி எந்திரிக்க முடியுது, மொத மாதிரி நெஞ்சு எரிச்சலோ அந்த இந்த பிரச்சனைலாம் இல்லாமல் நல்லா இருக்கும் எண்ணெய் அப்படின்னு நிறைய பேர் பாராட்டினாங்க. சரி, நம்ம இது மட்டும் பண்ணிடக்கூடாதா, நெக்ஸ்ட்டாக வந்து இப்போ பார்த்தீங்கன்னா தீமண்டங்கள் பண்ணணும் நம்ம இயற்கை முறையில் அப்படின்ற போது தான் சரி எள்ளு உருண்டை, கடலை உருண்டை, கேப்பை, கம்பு, திணை இந்த மாதிரி சிறுதானியங்கள்லேருந்து நம்ம உருண்டை பண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்றதுக்காண்டி நாங்கள் நானும் என்னோட மனைவி என்ன செய்ய ஆரம்பிச்சோம்னா, சரி சும்மா இருக்க நேரங்களில் அந்த உருண்டையை பிடிச்சி நம்ம கொடுப்போம் அப்படின்றதுக்காண்டி. ஏன்னா குழந்தைகள்லேருந்து முதியோர்கள் வரைக்கும் இன்றைக்கி வந்து நோய் எதிர்ப்பு ஆற்றல் இல்லாமல் இருக்காங்க. இப்போ இடையில கொரோனா டயத்தில் கூட நோய் எதிர்ப்பு ஆற்றல் மிகப்பெரிய ஒரு இஷ்யூ ஆச்சு. சரி, அதுக்காண்டி ஒரு நல்ல உணவை தயாரிக்கணுக்காண்டி இந்த இந்த இதை இந்த உருண்டை உணவுகளை நம்ம லட்டுக்களை தயாரிக்க ஆரம்பிச்சோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த கேப்பை சேர்க்குறோம்னா கேப்பை, நாட்டு சர்க்கரை, நெய், எக்ஸ்ட்ரா முந்திரி பருப்பு இது மாதிரி நம்ம சேர்த்துக்கிறோங்க. சேர்த்து நம்ம கொடுக்குறோங்க. ஏன்னா உடலுக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் அதை பயன்படுத்துகிறவங்க நல்ல ஆரோக்கியம் வாழணுங்காண்டி எங்களோட தயாரிப்பு முறை இருக்குங்க. என்னோட என்னோட ஆம்பிஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது கலப்படமில்லாத உணவே என்னோட கனவுன்னு தாங்க என்னோட ஆம்பிஷன். நன்றி.